dhanusu rasi அன்பர்களுக்கு 3ஆம் இடத்தில் ராகு, 4ஆம் இடத்தில் சனி பகவான். உங்கள் ராசியாதிபதி 7ஆம் இடத்துல பயிற்சி ஆயிருக்காரு. அதே மாதிரி 9ஆம் இடத்துல கேது பகவான். dhanusu rasi அன்பர்களுக்கு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு 12 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை, யோகத்தை கொடுக்கக்கூடிய முக்கியமான வருட கிரகங்களுடைய அமைப்பு இந்த வருஷம் வந்திருக்கு. அடுத்த 365 நாட்களுக்கு, அதாவது அடுத்த ஒரு வருட காலத்திற்கு சனி பகவான், குரு பகவான், ராகு, கேது எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த விஷயத்துல பிரச்சனையை கொடுக்க போகுது, அப்போ பொருளாதார வரவு எந்த கிரகம் கொடுக்க போகுது, எந்த காலகட்டத்தில் கொடுக்க போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமணத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனையிலேருந்து எப்படி வெளில வர்றது, திருமணம் எப்போ நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தை பேர். முக்கியமான விஷயம் என்னன்னா வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்பு இல்லாமல் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. எதனால், என்ன காரணத்தினால, அப்போ நீங்கள் எந்த மாதிரி முயற்சி பண்ணால் அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொழில். தொழில் சம்மந்தப்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் வருமானம் இல்லை, தொழிலில் பார்த்தீங்கன்னா எனக்கு நஷ்டம் அதிகமாக இருக்குது, நான் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சிந்தனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு ஒவ்வொரு கிரகமும் சனி பகவான் என்ன கொடுக்க போறாரு, ராகு பகவான் என்ன கொடுக்க போறாரு, கேது பகவான் என்ன கொடுக்க போறாரு, குரு பகவானுடைய பலன்கள் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்ட்டு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் சார், வாழ்க்கையில் ஜெயிச்சிருவோமா, என் கடன் பிரச்சனை தீர்ந்துருமா, என் மனைவி கூட சேர்ந்துருவனா, கணவர் கூட சேர்ந்துருவனா, எனக்கு சொத்து கிடைக்குமா, எனக்கு பூர்வீக சொத்து வருமா, இப்படி பலதரப்பட்ட கேள்விகள் உங்கள் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கு. நிறைய dhanusu rasi அன்பர்களுக்கு கல்யாணம் ஆகலைன்ற ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதே மாதிரி நிறைய இடத்துல பணம் ஏமாற்றம், எங்கேயா பணத்தை கொடுத்து லாக் ஆகிருப்பீங்க, ஒரு இடம் வாங்கணும் காசு கொடுத்துருப்பீங்க, இடம் வாங்க முடியாமல் காசு வாங்க முடியாமல் இருக்கீங்க. இந்த மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனையிலும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பில் இந்த கிரகங்கள்லாம் இருக்குது. இல்லை மெயினாக என்னென்னா உங்கள் ராசிக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய 7ஆம் வீட்டில் குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பது மிக மிக சிறப்பு. நீங்கள் கடந்த காலகட்டத்தில் 2 அட்டம்ப்ட் 3 அட்டம்ப்ட் பண்ணாதான் எல்லாத்துலேயும் சக்ஸஸ் கிடைக்கும். ஆனால் இந்த வாட்டி நீங்கள் செய்யக்கூடிய அட்டம்ப்ட் எல்லாமே சக்ஸஸோ சக்ஸஸ் தான். அப்போ மாணவர்கள் என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்தில் நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட் ரொம்ப கிளியராக இருக்கணும். நான் இதை படிப்பேன், இதில் மார்க் வாங்குவேன், இதில் ஷைன் பண்ணுவேன். நிறைய மாணவர்களுக்கு இந்த வருஷம் முடிக்கக்கூடிய காலகட்டத்தில் எக்ஸாம்ஸ் முடிக்கிறீங்க, டிகிரி முடிக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் அங்கே ஒரு கேம்பஸ் இன்டர்வியூலேயே செலக்ட் ஆகக்கூடிய நேரம். சார் நான் முடிச்சிட்டேன் சார், இப்போ 2 வருஷமாக வேலை இல்லாமல் இருக்கேன், கேம்பஸ் வந்துச்சு, எனக்கு செலக்ட் ஆகலை, நான் செலக்ட் ஆகலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும் சார், கவலைப்படாதீங்க.
அதே மாதிரி வேலையில் பிரச்சனைகள் நிறைய சந்திச்சு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு வரீங்க. அதில் மகுடம் சூடும் விதமாக இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பில் நல்ல பொசிஷன் கிடைக்கும், நல்ல கௌரவம் கிடைக்கும், நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும். இல்லை வேலை மாற்றம் மூலமாக இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குரு பகவான் செய்ய போகிறாரு. உங்கள் ராசியை சனி பகவான் பார்ப்பது மிக மிக சிறப்பு. அப்போ என்ன ஆகுனா ஒரு வாழ்க்கையில் ஒரு ஏற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. நிறைய பேருக்கு கவர்மெண்ட் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு அமைப்பு. கவர்மெண்ட் வேலையில் இருந்துமே நிம்மதியான சூழ்நிலை, ஏதாவது ஒரு அலிகேஷனில் மாட்டியிருப்பீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிருப்பீங்க, அவங்களுக்கு எல்லாத்தையும் தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குரு பகவானும் சனி பகவானும் செய்ய போகிறாங்க. அதே போல் கவர்மெண்ட் வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் போது பேங்க் எக்ஸாம் கிளியர் பண்ண போகிறீங்க. வெளிநாடு போகக்கூடிய மாணவர்கள் IELTS, TOEFL, அதே மாதிரி சார்ட்டர் அக்கௌண்டன்சி படிக்கிறக்கூடிய மாணவர்கள் அந்த எக்ஸாம்ஸ்லாம் கிளியர் பண்ண முடியாம திண்டாடிட்டு இருக்கீங்க. நான் எக்ஸாம் நல்லா தான் படித்து எழுதுனேன், ஆனால் மார்க் வர மாட்டேங்குது, அந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் ஒரு பொன்னான வாய்ப்பு. நீங்கள் எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸும் எழுதலாம், அதெல்லாம் கிளியர் பண்ணி நீங்கள் தேவையான படிப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான தருணம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பாதிக்கப்பட்டவங்க என்னென்னா தொழில் செய்யக்கூடியவர்கள். ஏன்னா உங்கள் தொழிலை நீங்கள் மாட்டினதுனால உங்களை நம்பி ஒரு 100 குடும்பம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. உங்களை நம்பி கடன் கொடுத்தவங்க மாட்டிட்டு முடிச்சிட்டு இருக்காங்க. உங்களை நம்பி பிஸ்னஸ் பண்ணவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள். சார் நான் என்ன சார் பண்ணுறது, எனக்கு பிஸ்னஸ்லாம் நான் என்ன பண்ண முடியும், நான் எப்படி சம்பளம் கொடுக்கறது? உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. அந்த தொழிலில் ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, தொழிலில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, தொழிலில் புதிய விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த கிரகங்களில் 4 கிரகம் செய்ய போகுது. ஏன்னா ஒரு கிரகம் செய்யும் போது நிறைய மாற்றங்கள் வரும். இதில் பார்த்தீங்கன்னா 4 கிரகம். காரணம் 3ஆம் இடத்தில் ராகு, முயற்சி தடையானதெல்லாம் தவிடுபடியாகும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணால் டக்குன்னு கிடைக்கும். 4ஆம் இடத்தில் சனி, கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயத்தை சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 7ஆம் இடத்தில் குரு, தொழிலில் மிகப்பெரிய பண வரவுகள் உண்டு, மிகப்பெரிய லாபம் உண்டு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறார். ரொம்ப சிறப்பு. இந்த 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபம். இப்போ வாழ்க்கையில் லாபம் தான் என்ன பண்ண போறீங்க? கடனை கட்டிடுவோம் சார், கடன் தான் பிரச்சனை சார், எவ்வளோ அவமானம், எவ்வளோ வாழ்க்கையில் பிரச்சனை, எவ்வளோ தொந்தரவுகள், நான் வாழ்க்கையில் சந்திக்காத அவமானங்கள் கிடையாது. அதுவும் சொந்தக்காரங்கிட்ட காசு வாங்கிட்டு நான் படுற பாடு இருக்கு பாருங்க, டெய்லி ஏதாவது மூலியமாக கேட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. என் மனைவினால பிரச்சனை, என் கணவர்னால பிரச்சனை சொல்லக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு தீர்வு. கணவன் மனைவி சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு, நீண்ட காலமாக கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குரு பகவான் கொடுக்க போறார். நிறைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு கல்யாணம் ஆகலை, லேட் ஆகிட்டே இருக்குது சார், என் பொண்ணுக்கு என் பையனுக்கு வரேன்னு பார்த்துருக்கேன், தட்டி போயிட்டே இருக்குது. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை கிடைக்கிறது பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் ஜாதகம்லாம் பொறுத்த இருக்குன்னு எல்லாம் பார்க்கும்போது கடைசியில் பொண்ணை பிடிக்கல பையனை பிடிக்கலன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை நிறைய dhanusu rasi என்பவர்களுக்கு நடந்திருக்கு. அந்த நிலைகள் மாறும், உங்களுக்கு ஒரு திருமண வாய்ப்புகள் ஏற்படும். அதன் மூலமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. நிறைய dhanusu rasi என்பவர்களுக்கு அப்படியே பணத்தை சம்பாதிக்கணும், எப்படியா சம்பாதிச்சிடணும், எப்படியா வெளிநாடு போயிடணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வெளிநாடு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பில் இந்த 3ஆம் இடத்துல ராகுவும் 9ஆம் இடத்துல கேதுவும் இருக்காங்க. வெளிநாடு போய் நிறைய சம்பாதிக்க போறீங்க. என்னன்னா பணத்தை செலவு பண்ணி போகணும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் போங்க, உங்களுக்கு தகுதி இருந்தால் போங்க, இல்லை ஏதாவது எக்ஸாம்ஸ் ஏதாவது எழுதி கிளியர் பண்ணி போக முடியுமான்னு பாருங்கள். அந்த மாதிரி போகிறது நல்லது. திருப்பி போய் மாட்டிக்காதீங்க. ஏன்னா இந்த 3ஆம் இடத்துல கூடிய ராகு என்ன பண்ணுன்னா பணத்தை செலவு பண்ணி ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்காது. எங்கேயா இடத்துல தப்பான ஒரு ஆள்கிட்ட பணத்தை கொடுத்துருவீங்க. ஏற்கனவே நிறைய பேர் மாட்டிட்டு இருக்கீங்க, நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி இருக்க விஷயத்தை விட்டுட்டு ஜென்யூன் சோர்ஸில் ட்ரை பண்ணி போனீங்கன்னா சிறப்பு. கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிறைய dhanusu ராசியில் இருக்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாரித்து என்ன பிரயோஜனம், கடைசியில் ஏதாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி லாக் ஆகி உட்காந்துருக்கீங்க. அந்த பணம் எல்லாமே இந்த வருஷம் தான் சார் வரும். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக தான் இருக்கும். சார் பணம் ஏமாத்திர மாட்டாங்களே, வந்துருமா? கண்டிப்பாக வந்துடும். உங்களுடைய உழைப்புக்கேற்ற அந்த பணம் வந்தே தீரும். உங்களுடைய ஹார்ட் ஏர்ன்டு மணி கண்டிப்பாக வந்தே தீரும். கவலைப்படாமல் இருங்க. என்னன்னா இந்த ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன், கிரிப்டோ கரன்சியில் போட்டேன், ஒருத்தருக்கு பணம் கொடுத்தேன்னா அது போயிடும். அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. சார் நான் அப்படி தான் பண்ணிட்டேன் சார், எனக்கு 10 லட்சம் லாஸு, 50 லட்சம் லாஸுன்னு சொன்னக்கூடிய dhanusu ராசியில் இருக்கக்கூடிய வெளிநாடு நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் என்ன பண்ணுறது? நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களுடைய திருப்பியும் உழைச்சி தான் நீங்கள் சம்பாதிக்க வேண்டியிருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. போனதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏதோ போன ஜென்மத்தில் நீங்கள் ஏதோ பாவம் பண்ணியிருக்கீங்க, அந்த பாவத்துக்கு தான் இப்போ பிரதிபலனை அனுபவிச்சிட்டீங்க. அந்த கர்மாவை கழிச்சிட்டீங்க, பரவாயில்ல, காசாக போச்சுன்னு நினச்சிங்க. உடல் பாதிப்பு இருந்தால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் என்ன ஆயிருக்குன்னு. ஆமாம் சார் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், உடல் பாதிப்பு இல்லாமல் இருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சில பேருக்குலாம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது அப்படின்னு மனசை தேர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலை dhanusu rasi அன்பர்களுக்கு இருக்குது. அதனால் ரொம்ப பணத்தை பற்றி கவலைப்படாமல் பணத்தை சம்பாதிக்க முடியும். அங்கேயே ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கீங்களான்னு பாருங்கள். நிறைய dhanusu rasi அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள சண்டை, சம்பாரிச்சு என்ன பண்ணுறது, கடைசியில் ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு ரூமில் உட்காந்துட்டு கதை பேசாமல் இருந்தால் என்ன எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் தீர்வு அதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நேரம். கணவன் மனைவி சேர்ந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, அங்கே ஒரு வீடு வாங்குறதுக்கு இடம் வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலை, அங்கேயே வந்து பர்மனெண்ட்டாக செட்டில் ஆகிறதுக்கான க்ரீன் கார்டு வாங்குறது, பிஆர் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புலாம் இந்த dhanusu rasi என்பவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நீண்ட காலத்துக்கு அப்புறம் dhanusu ராசிக்கு ஒரு எழுச்சி, ஒரு வாழ்க்கையில் ஏற்றம், நினச்ச விஷயங்களை சாதிக்க முடியுது. நான் முத மாதிரிலாம் இல்லை சார், இப்போ கொஞ்சம் நல்லா மாறி இருக்கேன் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு மனசில் ஒரு ஆறுதலான ஒரு நிலை வருது அப்படின்னா அது இந்த வருஷம் தான் இருக்க போகுது. கண்டிப்பாக dhanusu rasi அன்பர்கள் இந்த வருஷத்தில் நிறைய முயற்சிகள் செய்யுங்க. உங்களால் முடியாத எதுவுமே கிடையாது. கிரகங்களும் உங்கள் கூடயே சப்போர்ட்டில் இருக்கிறதுனால நீங்கள் முயற்சி செய்வதற்கு மேலே தான் உங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுது. முயற்சி மட்டுமே செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய dhanusu rasi அன்பர்கள் முயற்சி செய்தால் வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த 2025ஆம் ஆண்டு கண்டிப்பாக இருக்க போகுது. எனக்கு குரு பயிற்சி பெருசாக எனக்கு சப்போர்ட் பண்ணல, ராகு கேது பயிற்சி எனக்கு சப்போர்ட் பண்ணல, சனி பயிற்சி எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லக்கூடியவர்கள் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு என்ன கர்மா இருக்குது, எதனால் பிரச்சனை, ஏன் அதனால் என்னால் அடுத்த நிலைக்கு போக முடியல, ஏன் எனக்கு கடன் வந்துச்சு, ஏன் திருமணம் ஆகலை அப்படின்றது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கங்க. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட PDFல அதில் பலன் வராது, வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதக பலன் எப்படி பார்ப்பது, முக்கியமாக பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, முகூர்த்த நிர்ணயம், அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போல பலவிதமான பிரசன்னங்க வகுப்புகளும் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.